ஒரு சீப்பில் 34 காய் இருக்குது. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 12, 13, 13 சீப்பு இருக்குது. மேலே இருக்கிற ஒரு சீப்பில் 1, 2, 3, 4, 5, 6 சீப்பு வரலும் 34 காய் இருக்குது. ஒரு சீப்புக்கு 34 காய் இருக்குது. என்ன? ஓகே, இது ஏதோ உரசுனது ரெண்டு காய் வெடிச்சிச்சு. மாம்பழம் பெருசாகிடுச்சு. பாதி இருக்குது. 5 அடி 6 அடி இருக்குது தார்.